Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் டெட் டிஆர்பி இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பத்தொம்போதாயிரம் காலி பணியிடம் தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ டெட் டிஆர்பி ரிலேட்டடாக உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இப்போ எஸ்ஜிடி அதாவது செகண்டரி கிரேட் டீச்சருக்கான தேர்வு முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியானது. போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட போஸ்டிங் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஒன்றிய அரசு நிதி வழங்காத நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே பத்தொம்போதாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொடக்க பள்ளிகளில் தொண்ணூத்தெட்டு புள்ளி எட்டு சதவீத மாணவர்கள் வந்து சேர்க்கை நடந்திருக்கு. இதனால் மாணவர்களுடைய தேவைக்கு ஏற்ப வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் பத்தொம்போதாயிரம் ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் நிரப்பப்படும். அதே போல் கூடுதல் பள்ளி கட்டிடங்கள் மற்றும் கூடுதல் வகுப்பறைகள் கட்டப்படும் என்று ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கை அமல்படுத்த சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் நடைமுறைப்படுத்தாததால் நிதி வழங்குவதில்லை, இதனால் மாநில அரசு மூலமாகவே அனைத்தும் செய்யப்பட்டு வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்து என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் படிப்படியாக வழங்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறே வரப்போகுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா இன்னும் ஒரு வருஷம் தான், அதுக்கு மேலே வந்து எலெக்ஷன் இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிஎம்கே வந்தால் மட்டும் தான் நமக்கு போஸ்டிங், அப்படியும் வந்தாலும் நமக்கு போஸ்டிங் வந்து எப்படி கிடைக்கும், கரெக்டாக போஸ்டிங் போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இவங்க சொல்கிற ரெண்டு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறையாக இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு வந்து பார்த்தீங்கன்னா நிதி கொடுக்கல, அதனால தான் நாங்கள் இன்னும் போஸ்டிங் வந்து போடல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இப்போ டீச்சர் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நிதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியர்களுக்கு இந்த மாதிரி கடன் வாங்கி உலக வங்கியில் கடன் வாங்கி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் போடலாமே அப்படிங்கிற மாதிரி கல்வியாளர்கள் வந்து கருத்துக்களும் வைக்கிறாங்க. இப்போ நிதி இருக்கா, நிதியே இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க, மற்ற திட்டங்கள்லாம் எப்படி நிறைவேற்றப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் பொறுத்த வரைக்கும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்கு மேற்பட்ட போஸ்டிங் இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் பத்தொம்போதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் கஷ்டப்பட்டு டெட் பேப்பர் ஒன்று, டெட் பேப்பர் டூ எல்லாமே கிளியர் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கான அந்த பணி வேக்கண்ட்டு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் வந்து ஃபில் பண்ண மாட்டேங்கிறாங்க, எதனால் வந்து போஸ்டிங் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா மெயினாக நிதி பற்றாக்குறையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் கடைசியில் வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த ஆண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு கண்டிப்பாக வந்து பணி நியமனம் வழங்கப்பட வேண்டும் என்று எல்லாத்துடைய கோரிக்கையும் இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம எஸ்ஜிடி டிஆர்பி டெட் ரிலேட்டட் அப்டேட்லாம் கொடுப்போம். அந்த அப்டேட்லாம் வரணும்னா Manakkar Aasiriyar யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க. ஸோ இதான் இப்போ டெட் டிஆர்பி லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட். வீடியோ தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.